நீங்கள் எப்போதாவது ஒரு முக்கியமான பொருளை தொலைத்ததுண்டா? அப்படி தொலைத்திருந்தால் அதை நீங்கள் தேடிக்கொண்டே இருப்பீர்கள் இல்லையா? அந்த பொருளை கண்டுபிடிக்கும் வரை உங்கள் மனம் அமைதியாக இருக்காது. அப்படித்தான் இயேசு ஒரு அழகான உவமையைச் சொன்னார். ஒரு பெண்ணிடம் 10 வெள்ளிக்காசுகள் இருந்தன. ஒரு நாள் அவற்றில் ஒன்று தொலைந்து போய்விட்டது. அந்த பெண் விளக்கை ஏற்றி வீடெங்கும் தேடினாள். ஒவ்வொரு மூலையிலும் சுத்தம் செய்தாள். அப்பொழுது அவள் மனதிலிருந்த ஒரே எண்ணம் அந்த ஒரு வெள்ளிக்காசை எப்படியாவது கண்டுபிடிக்க வேண்டும் என்பதுதான். தேடி தேடி இறுதியில் அவள் அந்த வெள்ளிக்காசை கண்டுபிடித்தாள். மிகுந்த மகிழ்ச்சியுடன் அவள் தன் அயலார்களையும் நண்பர்களையும் கூப்பிட்டு, என்னோடு மகிழுங்கள், நான் தொலைத்த வெள்ளிக்காசை கண்டுபிடித்து விட்டேன் என்று சொன்னாள். இதைப் போலவே ஒரு பாவி மனம் திரும்பும்போது பரலோகத்தில் தேவதூதர்கள் எல்லோரும் மகிழ்கிறார்கள் என்று இயேசு சொன்னார். அன்பான சகோதரர்களே, நீங்கள் எவ்வளவு தூரம் தொலைந்து போனாலும் தேவன் உங்களை தேடுகிறார். அவர் உங்களை விட்டுவிட மாட்டார். நீங்கள் திரும்பும்போது பரலோகமே மகிழ்ச்சி கொள்கிறது, கொண்டாடுகிறது. இப்போது நீங்கள் சிந்திக்க வேண்டியது, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தவறிவிட்டதாக உணர்ந்த நேரங்கள் இருந்ததுண்டா? உங்களை தேடிக்கொண்டிருக்கும் தேவனை நீங்கள் உணர்ந்ததுண்டா? இன்று நீங்கள் தேவனிடமே திரும்பி வர விரும்புகிறீர்களா? நமது அடுத்த எபிசோடில் நாம் தவறிப்போன மகன் பற்றிய அற்புதமான உவமையை கேட்கப் போகிறோம். அது தேவனுடைய அன்பின் ஆழத்தை நமக்கு காட்டும். கடவுளின் அன்பை மேலும் உணர நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.